சென்னையில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் வளமான வாழ்க்கை, Life Of Prosperity.
ஏழ்மை இந்த உலகத்தில் இல்லை. ஏழ்மை மனிதனுடைய எண்ணத்தில் இருக்கிறது, மனிதனுடைய சிந்தனையில் இருக்கிறது. உங்கள் சிந்தனையை விட்டு ஏழ்மையை எடுத்து விட்டால் ஐஸ்வர்யத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டுவீர்கள், செல்வத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பித்து விடுவீர்கள். ஆமென். சோ உங்க மனதை நீங்கள் செழிக்க பண்ண வேண்டும் தேவனுடைய வார்த்தையின் உதவியினால்.
நடைபெறும் நாட்கள் பிப்ரவரி 22 வியாழக்கிழமை மாலை 5:30 மணி முதல் 9 மணி வரை. இடம் YMCA Madras, Vepery auditorium, 6/74 Ritherdon Road, Vepery, Purasaiwakkam, Chennai 84. உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். உங்கள் பெயர்களை பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 98 84 83 11 48, மேலும் 81 24 80 88 00.
இந்த கான்ஃபரன்ஸில் கலந்து கொண்டது எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
இதை மாதிரி ஒரு அனாயிண்டிங்கான மெசேஜ் தான் இந்த சென்னைக்கு தேவைப்படுது.
இன்னும் தெளிவில்லாதவங்க, இன்னும் தரித்திரத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மீட்டிங் வாங்க, உங்களுக்கு ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும்.
மேலும் விவரங்களுக்கு பாஸ்டர் இமானுவேல் பிரபாகரன் 98 84 83 11 48.